வந்தவாசியில் வாடகைக்கு 6 லோடு ஆட்டோக்களை எடுத்து நூதன முறையில் விற்பனை செய்த இளைஞர் கைது, போலீசார் நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மாலையிட்டம் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன். இவர் லோடு ஆட்டோக்களை வாடகைக்கு எடுத்து அதனை ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் வந்தவாசி அச்சரப்பாக்கம் சாலையில் ரஷீத் என்பவர் ஆட்டோக்களை வாங்கி விற்பனை செய்யும் நிலையம் வைத்துள்ளார். அவரிடம் ரஷீத் கானிடம் 2 லோடு ஆட்டோக்களை ஜாகிர் ஹுசேன் கொடுத்து அதை விற்பனை செய்துள்ளார். அதற்காக 3,20,000 பேசப்பட்டுள்ளது. முன்தொகையாக 2,40,000 வாங்கியுள்ளார். ஆர்சி புத்தகத்தை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை வாங்கும்படி ரஷீத் கூறியுள்ளார். இந்நிலையில் ஜாகிர் ஹுசேன் ஆர்சி புத்தகம் தராமல் காலம் கழித்துள்ளார். சந்தேகம் அடைந்த ரஷீத் வந்தவாசி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் ஜாகிர் ஹுசேனை அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் வந்தவாசி பகுதியைச் சேர்ந்த பலரிடம் லோடு ஆட்டோக்களை வாடகைக்கு எடுத்து அதை வேறொரு நபரிடம் அடமானமும் விற்பனையும் செய்து உள்ளது தெரிய வந்தது. இந்நிலையில் ஜாகிர் ஹுசேனை வந்தவாசி தெற்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்ததை அறிந்ததும் அவரிடம் வாடகைக்கு லோடு ஆட்டோவை கொடுத்து ஏமாந்தவர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டவர்கள் காவல் நிலையம் முன்பு குவிந்தனர். அதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. வீரம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த ரகுமான், ரமிஜா, சின்ன சேத்துப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சைது நூர், வந்தவாசி நகரைச் சேர்ந்த பைரோஸ் ஆகியோர்கள் தனித்தனியாக ஜாகிர் ஹுசேன் மீது புகார் அளித்தனர். ரஷீத் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜாகிர் ஹுசேனை கைது செய்து மேலும் விசாரணை செய்து வருகின்றனர்.